தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். கட்டாயமாக கர்த்தர் உங்களோடு கூட பேச போகிறார். கடந்த வாரத்தின் செய்தி நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கோம் நான் நம்புறேன். எத்தனை பேரு போன வார செய்தி ஆசீர்வாதமா இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? இந்த வாரத்திலும் தேவனுடைய வார்த்தையை நான் கேட்க போகிறோம். லட்சணமும் அவலட்சணமும் என்ற தலைப்புல தான் தேவனுடைய வார்த்தை என்ன செய்ய போகிறோம் நாம். லட்சணத்துக்கும் அவலட்சணத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? லட்சணம்னா தெரியுமா? லட்சணம் உங்க லட்சணம் தான் தெரியுமே அப்படின்றீங்களா? உங்க லட்சணம் தான் தெரியுமேன்றீங்களா? கவனிங்க, லட்சணம்னா என்ன, அவலட்சணம்னா என்னன்றதுதான் தேவனுடைய வார்த்தை வேதம் சொல்லுகிறதுல, வேதத்திலிருந்து தான் உங்ககிட்ட நான் பேச போறேன். லட்சணத்தை பத்தி என்ன சொல்லுது, அவலட்சணத்தை பத்தி என்ன சொல்லுது? நான் ஒரு புத்தகத்துல எல்லாம் படிச்சேன். லட்சணம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்க நான் ஆசைப்பட்டேன். அதுக்கு சில காரியங்களை பார்க்கும்போது அந்த லட்சணத்தை குறித்து போடப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்று சொன்னால், அது செல்வாக்கு உள்ள, அது நல்ல செல்வாக்கு நிறைந்த வாழ்க்கை, நல்ல குண அதிசயங்கள், நல்ல தோல் மற்றும் முகம், நல்ல ஆளுமை, நல்ல முதிர்ச்சி நிலை, சிக்கலான சூழ்நிலைகளை சுமூகமாக கையாளும் திறமை, நல்ல வணிக புத்திசாலித்தனம், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நீண்ட ஆயுள் கொண்டவைகள், அதுக்கப்புறம் இயற்கையாக மிகவும் மென்மையாக இருப்பவர், உலகமே புகழ்ந்து பேசக்கூடிய மனிதராக இருப்பவர். இதுதான் புருஷ லட்சணத்துக்கான விளக்கம். கடவுள் ஒரு மனிதனை படைக்கும் பொழுது எல்லா லட்சணங்களையும் கொடுத்தான் படைச்சிருக்கிறாரு. தேவன் ஆதியிலே தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை படைத்தார். அவருடைய கரத்தினால உன்னையும் என்னையும் படைத்திருக்கிறார். அப்ப நமக்குள்ள என்ன இருக்கும்? எல்லா லட்சணங்களோடு தான் படைத்திருக்கிறார். நல்ல செல்வாக்கு நமக்கு உண்டு, நல்ல குணாதிசயங்கள் நமக்கு உண்டு, நல்ல ஆளுமை நமக்கு உண்டு, நல்ல முதிர்ச்சியான குணங்கள் நமக்கு உண்டு. எதையும் திறமையா செய்து முடிக்கக்கூடிய ஒரு சின்ன வேலை கொடுத்து பாருங்களேன், அதுதான் வணிக திறமை. எல்லாத்தையும் நேர்த்தியா அழகா செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை. இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சுங்க? உங்களை படைச்சவர் அந்த மாதிரி. உங்களுக்கு உங்க அம்மா சொல்லி கொடுக்கல, நமக்கு வேற யாரும் சொல்லி தரல. நம்மளை படைத்த தேவன் சகல லட்சணங்களோடு கூட நம்மை படைத்தார். நல்ல திறமையோடு நம்மை படைத்தார். கவனிங்க, நல்ல அழகோடு படைத்தார். இங்க யாருன்னா ஒருத்தராச்சும் அசிங்கமா இருக்கிறீங்களா? எல்லாருமே நல்லா அழகா இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க எல்லாருமே? எல்லாம் என்ன மாதிரியே அழகா இருக்கிறீங்க. எல்லாருமே அழகா இருக்கிறீங்க. பாருங்க, ஆண்டவர் ஒரு மனிதனை படைத்தால் எல்லா மனிதர்களையும் தேவன் லட்சணத்தோடு கூட படைத்திருக்கிறார்.
எல்லாவற்றையும் தேவன் படைத்தார். தேவன் எதெல்லாம் நமக்கு கொடுத்து படைச்சிருக்கிறார் தெரியுமா? நீங்க எல்லாம் யாரு தெரியுமா? முதலாவது வேதம் சொல்லுகிறது, எடுத்து வாசிங்க. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிங்க. 1 கொரிந்தியர் 12:28. ஆண்டவர் எல்லா லட்சணங்களையும் சபையில ஏற்படுத்தினார். சபைனா யாரு? நீங்க தான் சபை, மனிதர்கள் தான் சபை. இங்க கூடி இருக்கிறோம்ல, இந்த கட்டடம் சர்ச் கிடையாது. இந்த கட்டடம் என்பது சபை அல்ல. இந்த சபைக்குள்ளே, இந்த கட்டடத்துக்குள்ளே அமர்ந்திருக்கிற நீங்க தான் சர்ச்சி. உங்களுக்குள்ளே கர்த்தர் என்னென்ன காரியங்களை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் வாசிங்க. இதுல வாசிக்கிறோம், நமக்குள்ளே என்னென்ன காரியங்களை வைத்திருக்கிறாராம்.
முதலாவது அப்போஸ்தலரையும்,
அப்போஸ்தலர் அபிஷேகம்,
இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவது போதகர்களையும்,
தீர்க்க தரிசன அபிஷேகம், மூன்றாவது போதக அபிஷேகம், அற்புதங்களையும் குணமாக்கும் வரங்களையும் ஊழியங்களையும் ஆளுகைகளையும் பலவித பாஷைகள், அந்நிய பாஷை என்கிற வரங்களையும், இத்தனை வரங்களையும் நமக்குள்ளே தேவன் கொடுத்து படைத்திருக்கிறார்.
பின்பு அற்புதங்களையும், குணமாக்கும் வரங்களையும், ஊழியங்களையும், ஆளுகைகளையும், பலவித பாஷைகளையும்
இத நீங்க எல்லாம் யாரு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. சும்மா கருங்கல் அல்ல நம்ம. நீ கருங்கல் அல்ல, நீ என்ன கல்லு? நீ ஜீவனுள்ள கல்லு. என்ன கல்லு? நம்ம கருங்கல்லுக்கு ஒண்ணும் தெரியாது, ஆனா நமக்கு ஜீவனுள்ள கல்லாய் கர்த்தர் படைத்திருக்கிறார். கர்த்தர் எதுவுமே இல்லாம படைக்கல. எதுதான் ஜீவனுள்ள கல்லு. நான் எப்பேற்பட்ட கல்லு சொல்லுங்க? நீ ஜீவனுள்ள கல்லு. ஏதோ கருங்கல் போல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், ஒண்ணுமே இல்லாத, சூடு சோரணையே இல்லாத கருங்கல் மாதிரி இருக்கிறது கல்ல. நீங்கெல்லாம் ஜீவனுள்ள கல்லு. உங்க பேர் என்ன? ஜீவனுள்ள கற்கள். 9வது வசனத்தை வாசிங்க.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று
நீங்களும் பாருங்க, அந்தகாரத்தில் நின்று
தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு
ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய
வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும்,
நீங்கெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. எந்த சந்ததி சொல்லுமா? நீங்கெல்லாம் யாருங்க? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததினா என்ன? உன்னை கர்த்தர் சூஸ் பண்ணிட்டாரு. எதுக்கு தெரிந்தெடுத்திருக்கிறாரு? உன்னை எப்ப தெரிந்தெடுத்து இதுக்குள்ள கொண்டு வந்தாரோ உங்களுக்கு நிறைய ஒரு தகுதிகளை கொடுத்திருக்கிறார். ஏசப்பா உங்களுக்குள்ள என்ன கொடுத்திருக்காரு சொல்லுங்க? நிறைய தகுதிகளை, நிறைய லட்சணங்களை கொடுத்திருக்கிறார், நிறைய கிருபைகளை கொடுத்திருக்கிறாரு. என்னென்ன கொடுத்திருக்கிறாரு?
ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும்,
நீங்க யாரு? ராஜ பரம்பரை. நீங்க எல்லாம் என்ன பரம்பரை? நம்ம எல்லாம் என்ன பரம்பரை?
நீங்கெல்லாம் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், அவருக்கு சொந்தமான ஜனமாய் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார்.
ஆசரிப்பு
ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். நிறைய கிருபைகளை கொடுத்து இதெல்லாம் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒரு விசுவாசியா அப்படின்னா என்ன? சர்ச்சைக்கு வரணும் போகணும் கிடையாது. உங்களுக்கான ஒரு அபிஷேகம், உங்களுக்கான ஒரு கிருபை, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கிற பேர் என்ன? விசுவாசி இல்ல, நீ ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், நீ பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். என்னதாங்க ராஜ பரம்பரை. நீங்க தான் ராஜாக்களுடைய பரம்பரை, நம்முடைய இயேசு கிறிஸ்துவினுடைய பரம்பரை, இயேசப்பாவுடைய பரம்பரையிலே சார்ந்தவர்கள். அப்ப நம்மள வெறுமையான காலியான ஒரு எம்டி பாக்ஸா தேவன் நம்மள தெரிந்து கொண்டிருப்பாரா? உங்களுக்குள்ள நிறைய சரக்கு இருக்கு, ஆனா பேக்கு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க. சரக்கு இருக்கிற நீங்க எல்லாம் எப்படி உட்காருறீங்க? பேக்கு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க. பேக்குன்னு நினைச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லா பேக்கா தான் இருப்பீங்க. இருக்கு, எல்லா கிருபைகளையும் கர்த்தர் கொடுத்து வச்சிருக்காரு, எல்லா வரங்களையும் கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறாரு. நானும் உங்களை மாதிரி தான் உட்கார்ந்துட்டு இருந்தேன். பேச தெரியாது, பாட்டு பாட தெரியாது, ஜெபம் பண்ண தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆனா கர்த்தர் எனக்குள்ள கொடுத்திருக்கிற கிருபைகளை நான் விசுவாசிக்க ஆரம்பிச்சேன். இதெல்லாம் இப்ப பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க சாதாரணமான ஆட்கள் அல்ல. உங்களுக்குள்ள நிறைய லட்சணங்கள் உண்டு. ஏன்னா என்னை படைத்தவர் அப்படிப்பட்டவர், என்னை உருவாக்கினவர் அப்படிப்பட்டவர். அவருடைய கரம் என்னை உருவாக்கி இருக்கிறது. யார் கரம் உங்களை உருவாக்கி இருக்கு? உங்க அம்மா அப்பா உன்னை உருவாக்குனாங்க. உங்க அம்மா அப்பாவாலேயே நீங்க பிறந்தீங்க. அவங்க நம்ம பிறக்கிறதுக்கு அவங்க ஒரு கருவி. நம்ம பிறக்கிறதுக்கு அவங்க ஒரு கருவி. ஆனா நமக்கு ஜீவனை கொடுத்தவர், நமக்கு தோற்றத்தை கொடுத்தவர் இயேசு. அந்த இயேசு யாரைய பார்த்து தப்பா எடை போடாதீங்க. எல்லாருக்குள்ள நல்ல கிருபைகள் இருக்கு. சொன்னாங்களே பாஸ்டம்மா, கால் இல்ல கையாலேயே ஓடி ஜெயிச்சாருன்னு. ரெண்டு காலு தான் இல்லையா, ஆனா ஓட்ட பந்தயத்துல கையாலேயே ஓடி ஜெயிச்சாராம். எப்படிங்க முடியும்? இந்த உலகத்துல பிறந்த எந்த ஒரு மனிதனாகவும் அவன் மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் கூட சரி, ஆனால் அவனுக்குள்ள நிறைய கிருபைகள் உண்டு, நிறைய வரங்கள் உண்டு. தேவன் யாரையும் சாதாரணமா படைக்கவில்லை, பல லட்சணங்களோடு தான் படைத்திருக்கிறார், பல திறமைகளோடு தான் படைத்திருக்கிறார். கற்கள், ஜீவனுள்ள கற்கள் அற்புதமா படைச்சிருக்கிறார் உங்களை. அப்படின்னா என்ன? உங்களுக்கு நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கிறார். இங்க எங்க நான் ஒவ்வொரு நாளும் காலையில பிச்சை எடுக்க போயிட்டு அந்த பிச்சை எடுத்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்து தான் நான் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றேன்னு யாருன்னா இருக்கீங்களா?
இருக்கீங்களா? கர்த்தர் உங்க எல்லாரும் என்ன பண்ணிருக்கு? உங்க கையின் பிரயாசத்தை. அந்த நம்ம அப்போஸ்தலரை வாசிக்கிறோம். பிறவி சப்பானிய வீட்டுல இருந்து கூட்டு போய் பிச்சை எடுக்க விட்டுட்டு, பிச்சை எடுத்துட்டு அப்புறம் கூட்டு போவாங்களே வீட்டுக்கு. அந்த மாதிரி யாருன்னா நம்மள பிச்சை எடுக்க திரும்பி விடுறாங்களா? அப்ப ஆண்டவர் உங்களை எப்படி வச்சிருக்கிறாரு? நல்ல செல்வாக்கோடு தான் வச்சிருக்காரு. சொல்லுங்க, நான் எப்படிப்பட்டவ? செல்வாக்குள்ளவ. என் அம்மா வீட்லயும் சொல்லுவீங்க, என் அம்மா வீட்டுல நான் எவ்வளவு செல்வாக்கா வளர்ந்தேன் தெரியுமா? எங்க அம்மா வீட்டுல நான் எப்படி வளர்ந்தேன்? செல்வாக்கா வளர்ந்தேன். நீங்க எல்லாம் எப்பேற்பட்டவங்க? செல்வாக்கு. அதுதான் ராஜரீக கூட்டம், செல்வாக்கு. பிச்சைக்காரங்க வம்சத்தை சார்ந்தவங்க இல்ல நம்ம. கஷ்டம் கஷ்டம்ன்றீங்க, சாப்பாடு இல்லாம இருக்கீங்களா? நல்ல ட்ரெஸ் இல்லாம இருக்கிறீங்களா? ஆண்டவர் எதுல கோர வச்சிருக்காரு? உங்களுக்கு நல்ல செல்வத்தை கொடுத்திருக்கிறார். உங்களை நல்ல 4 பேர் மதிக்கிறாங்களா மதிக்கலையா? உங்களை 4 பேர் மதிக்கிறாங்க, மரியாதையா பேசுறாங்க, உங்ககிட்ட நல்ல குணங்கள் இருக்கு, உங்ககிட்ட நல்ல பணம் இருக்கு, யாரையும் கர்த்தர் பரதேசியா விடல. எல்லா லட்சணத்தோடு தான் என்ன பண்ணிருக்கிறாரு உங்களை. நல்லா பேசுறீங்க, நல்லா அழகா இருக்கீங்க, நல்ல ஸ்டைலா இருக்கீங்க, நல்ல திறமையா இருக்கீங்க, யார்கிட்டயும் தைரியமா பேசுறீங்க. இதெல்லாம் தான் உங்க லட்சணம். எல்லாத்தையும் கொடுத்து தான் கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறார்? நம்மள என்ன பண்ணிருக்கிறாருங்க? படைத்திருக்கிறார். இதுக்கு பேர் என்னன்னா அவலட்சணம். இந்த லட்சணத்தை கெடுக்கிறது என்னன்னா இந்த அவலட்சணம். என்னத்தை கெடுக்குது? உனக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா புருஷ லட்சணத்தையும் எந்த அவலட்சணம் கெடுக்குது? இந்த அவலட்சணம் தான் எல்லா லட்சணத்தையும் கெடுக்குது. வாசிங்க ஒரு வசனத்தை, உங்களுக்கு இன்னும் நான் விளக்கமா சொல்றேன். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல இருந்து 4வது வசனத்தை வரையும் வாசிங்களேன். இதை படிக்கும் போதுதான் ஆண்டவர் இந்த பிரசங்கத்தை எனக்கு கொடுத்தார், இந்த வெளிப்பாடு ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 1ல இருந்து 4 வசனம் ஒரு வாசிங்க.
2 வருஷம் சென்ற பின்பு பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான்.
பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான்.
அது என்னவென்றால், அவன் நதியண்டையிலே நின்று கொண்டிருந்தான்.
அது என்னவென்றால்,
அப்பொழுது அழகும் புஷ்டியுமான 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து
7 பசுக்கள் நதியிலிருந்து 7 பசு எழும்பி வருதான். அந்த பசு எப்படி இருக்கா? அழகும் புஷ்டியுமா நல்ல புருஷ லட்சணத்தோடு கூட 7 பசு நதியிலிருந்து எழும்பி வருது.
புஷ்டியுமான பசு புல் மேய்ந்தது.
புல் மேய்ந்தது.
அவைகளின் பின் அவலட்சணமும் கேவலமுமான
அவலட்சணம். அவலட்சணமும் கேவலமுமான வேறு 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து
வேறு 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து நதியோரத்தில் மற்ற பசுக்கள் அண்டையிலே நின்றது. அவலட்சணமும் கேவலமான பசுக்கள் அழகும் புஷ்டியுமான 7 பசுக்களையும் பட்சித்து போட்டது.
பாருங்க, அழகு இல்லாம அவலட்சணமும் கேவலமுமான 7 பசு எழுந்து வந்துச்சு பாத்தீங்களா? இந்த 7 பசு என்ன பண்ணுச்சா? அழகும் புஷ்டியுமா இருந்த 7 பசுக்களை என்ன பண்ணிச்சான்? பட்சித்து போட்டது. அப்போ லட்சணத்தை அவலட்சணம் என்ன பண்ணுது? பட்சித்து போடுகிறது. லட்சணத்தை நல்லா கவனிங்க, அப்பதான் புரியும் உங்களுக்கு. உங்களுடைய லட்சணத்தை, உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய செல்வாக்க, உங்களுடைய செல்வத்தை, உங்களுடைய அழக, உங்களுடைய பணத்தை, உங்களுடைய தகுதிகளை, அத்தனை லட்சணங்களையும் இந்த அவலட்சணம் என்ன செய்யுதுன்னா அழித்து விடுகிறது. நதியிலிருந்து 7 அழகான பசுக்கள், கொழுமையான பசுக்கள் எழும்பி வர ஒரு சொப்பனம் இது. யோசேப்பு நம்ம பார்வோன் பார்த்த ஒரு கனவு, சொப்பனம். என்ன சொப்பனம் அது? 7 பசு நதியிலிருந்து எழும்பி வருது. அது எப்படி இருக்கா? அழகான கொழுமையான பசுவை 7 சொங்கி போன பசு. எப்படிப்பட்ட பசு? கேவலமும் அவலட்சணம். அதுக்கு என்ன பேர் சொல்லப்பட்டிருக்கு? கேவலமும். இந்த 7 பசு என்ன பண்ணிச்சு? பட்சித்து போட்டது. அப்போ உனக்குள்ள இருக்கிற திறமைகளையும் உன்னுடைய ஆசீர்வாதங்களையும் உன்னுடைய நன்மைகளையும் உன்னுடைய கொழுமைகளையும் எல்லாத்தையும் எது தெரியுமா பட்சிக்குது? உன்னுடைய அவலட்சணமே தான். அவலட்சணம் எங்க இருந்து வருது? கொழுமையான பசு எங்க இருந்து வந்துச்சு? கேவலமான பசு எங்க இருந்து வந்துச்சு? ரெண்டும் வெவ்வேறு இடத்துல இருந்து வந்துச்சா? ஒரே இடத்துல இருந்து வந்துச்சா? அப்போ இங்க இருந்துதான், உனக்குள்ள இருந்துதான் புருஷ லட்சணமும் வரும், உனக்குள்ள இருந்துதான் அவலட்சணமும் வரும். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? உனக்குள்ள இருக்கிற இந்த நல்ல லட்சணங்களை உனக்குள்ள இருக்கிற அவலட்சணம் அழித்து போடுகிறது. அதனாலதான் இவ்வளவு கஷ்டம் உனக்கு, அதனாலதான் இவ்வளவு போராட்டம், அதனாலதான் இவ்வளவு வியாதி, அதனாலதான் இவ்வளவு தரித்திரம். ஏன்னா ஆண்டவர் உனக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறார், எல்லா லட்சணங்களையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த அவலட்சணமும் கேவலமான பசு என்ன பண்ணிடுச்சா? கொழுமையும் பசுமையான பசு என்ன பண்ணுச்சு? அப்போ உன்னுடைய ஆசீர்வாதங்களை யார் இழந்து போற காரணம்?
உன் ஆசீர்வாதங்கள் இழந்து போறதுக்கு யார் காரணம்? உங்க அவலட்சணம் தான் காரணம். உங்க ஒழுங்கின்மை, உங்களுடைய ஒழுக்கம் இல்லாத காரியங்கள் உங்களுக்குள்ள தானே இருக்கு. எத்தனை பேர் ஒழுங்கா இருக்கிறீங்க? எத்தனை பேர் கரெக்டா இருக்கிறீங்க? இதெல்லாம் ஒழுங்கீனமான செயல்களினால் தான் உங்களுடைய ஒழுக்கமான உன்னுடைய ஆசீர்வாதங்கள் பட்சிக்கப்படுகிறது. ஒரு நல்ல வேலை கிடைக்குதுங்க, அந்த வேலை என்னை விட்டு போயிடுது. நான் நல்லா ஆசீர்வாதமா இருக்கிறேன், ஆனா திடீர்னு ஒண்ணுமே இல்லாம போகுது. ஏன் போகுது? எதனால போகுது? ஏதோ ஒரு சில ஒழுங்கீனங்கள் உனக்குள் காணப்படுகிறதுனால் தான் இந்த அவலட்சணம் தான் இந்த லட்சணத்தை என்ன செய்து பட்சித்து போடுகிறது. நிறைய விஷயங்களை சொன்னேன். ஆண்டவர் செல்வாக்கு கொடுத்தார், செல்வத்தை கொடுத்தார், ஆசீர்வாதங்களை கொடுத்தார், நல்ல வேலையை கொடுத்தார், நல்ல குடும்பத்தை கொடுத்தார், நல்ல பிள்ளைகளை கொடுத்தார், எல்லாம் கொடுத்தாரு. ஆனா உன் அவலட்சணத்தினாலதான் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு. ஏன் பிரிவு? ஒழுங்கீனம். ஏதோ தப்பு பண்ணிட்ட, எப்படி புருஷன் உங்ககிட்ட வாழ்வா, எப்படி மனைவி உங்ககிட்ட வாழ்வா? அவலட்சணமான காரியத்தை நீ செஞ்சிட்டியே, பிரிஞ்சுதான் போகணும். அப்ப தேவன் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அழகான குடும்பம் அங்க பிரிந்து போகிறது. எதனால? ஏதோ ஒரு ஒழுங்கின என்ன பண்ணிருக்கு, மனைவி கிட்டயோ புருஷன்கிட்டயோ வந்ததுனால அந்த குடும்பம் பிரிஞ்சு போகுது. பாருங்க, அழகும் புஷ்டியுமான 7 பசுக்களை கேவலமும் அவலட்சணமான பசு என்ன பண்ணுச்சு? பட்சித்து போட்டது. அப்ப உன் குடும்பம் பிரிக்கிறதுக்கு என்ன காரணம்? உன் குடும்பம் பிரிஞ்சதுக்கு என்ன காரணம்? உன் ஆசீர்வாதம் இழந்ததுக்கு என்ன காரணம்? குடிக்கிறவன். இந்த ஒழுங்கின இருந்தா உன் குடும்பம் எப்படி நல்லா இருக்கும்? அழிஞ்சுதான் போகும், பிரச்சனை தான் வரும், பாடுகள் தான் வரும். புரியுதா? அப்போ ஒழுங்கீனம் எங்கெங்கே காணப்படுகிறதோ அந்த இடத்திலே எல்லா காரியங்களும் அழிந்து போகும். குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கு தெரியுமா? எத்தனை பிள்ளைங்க தாய் தகப்பன் சரியில்லாம பிள்ளைங்க கெட்டு போகுதுங்க. எத்தனை பிள்ளைங்க ஏன் கெட்டு போகுது? கேவலமான காரியம் அப்பா செய்யற, புள்ள அதை பார்த்து கேவலமான காரியம் செய்யற. அம்மா கேவலமான காரியம் செய்யற, உன்னை பார்த்து உன் பொண்ணு கேவலமான காரியம் செய்யற. இந்த உன்னுடைய அவலட்சணம் தான் உன் குடும்பத்தையே சீரழிக்கும். முதல் நம்ம ஒழுங்காகும். கர்த்தர் உனக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறார், எல்லா நன்மைகளையும் கொடுத்திருக்கிறார். அந்த ஒழுங்கீனத்தை விட்டு வெளியே வாங்க, கர்த்தர் இன்னும் உங்களை உயர்த்துவார். பல ஆசீர்வாதங்களோடு பல நன்மைகளோடு உன்னை படைச்சாரு, நீ வாழ்ந்த. ஆனா நடுவுல வந்துச்சு பாருடா, என்ன நுழைஞ்சிச்சு? கரடி நுழையிற மாதிரி ஒருத்தன் நுழைஞ்சான். ஏதோ ஒண்ணு நுழைஞ்சிச்சு என் வாழ்க்கையில. என் வாழ்க்கையே சூறையாடப்பட்டது. இன்னைக்கு நான் இருக்கிறதுக்கு என்ன நிலைமை, என்ன காரணம்? நான் இப்படி ஓடி ஒளியறதுக்கு என்ன காரணம்? இப்படி நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
என்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட இந்த பாவம் தானே காரணம், இந்த ஒழுங்கினதான காரணம். தேவன் உன்னை யாரா வச்சிருக்காருன்னு சொன்ன? ராஜரீக கூட்டம், ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம், ஜீவனுள்ள கல்லு. உனக்குள்ளே பல திறமைகள் உண்டு, பல கிருபைகள் உண்டு, பல வரங்கள் உண்டு. எல்லா லட்சணத்தோடு கூட உன்னை படைத்த தேவன் இந்த அவலட்சணம் உள்ள நுழையுது, இந்த ஒழுங்கீனம் உள்ள நுழையுது. அதனாலதாங்க உங்க வாழ்க்கை இன்னைக்கு கஷ்ட நிலையில இருக்கிறதுக்கு காரணம் அதுதாங்க. நீ கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன? ஏதோ ஒரு சில விஷயங்களிலே நீ ஒழுங்கினமாய் காணப்படுகிறாய். ஏதோ ஒரு சூழ்நிலையை விட்டு இன்னும் வெளியே வராம இருக்கிற. சற்று யோசித்து பாருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தணும்னா, கர்த்தர் உங்க தேவையை சந்திக்கணும்னா யோசித்து செயல்படுங்கள். உங்க வாழ்க்கையில கர்த்தர் எல்லா காரியங்களையும் கொடுப்பார். நான் சிம்சோனை உதாரணம் காண்பிக்க விரும்புகிறேன். நியாயாதிபதிகள் 16:4.
அதற்கு பின்பு அவன் சோரேக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயோட சிநேகமாய் இருந்தான்.
தெலீலாள் என்னும் ஸ்திரீயோடு சிநேகமானான். யாரோடு? தெலீலாள் என்கிற ஒரு பெண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான், நேசிக்க ஆரம்பிச்சிட்டான். இவன் கல்யாணம் ஆனவன், ஆனா தெலீலால ஆசைப்பட ஆரம்பிச்சான். இவனுக்குள்ள இருக்கிற தேவன் நிறைய கிருபைகளையும் அவருடைய அபிஷேகத்தையும் வல்லமையும் கொண்டு படைத்த இந்த சிம்சோன் ஒரு பெண்ணுக்கு ஆசைப்பட்டான். ஒரு பெண்ணு ஆசைப்பட்டு அந்த பெண்ணு இவனை உண்மையா இல்ல, திருட்டு வழியா வர்றது எதுவுமே உண்மையா வராதுங்க. உன்கிட்ட ஏதோ எதிர்பார்த்து தான் வரும். நேர்மையா வர்றதே நிலைக்க மாட்டேங்குது, திருட்டு வழியா வர்றது நிலைக்குமா சொல்லுங்க? நேர்மையா இருக்கிறதே நிலை இல்ல, திருட்டு வழியா வர்றது நிலைக்காது. இந்த தெலீலாள் திருட்டு வழியா நுழையிறான். ஒரு கல்யாணம் ஆன மனுஷன், தேவனுடைய கிருபையை பெற்ற மனுஷன், இந்த சிம்சோனை எப்படின்னா விழ வைக்கணும். நல்லா கவனிங்க. உங்களை கூட பிசாசு உன்னுடைய புருஷ லட்சணத்தை, உன்னுடைய எல்லா லட்சணங்களையும், உன்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் நீ இழந்து போகணும்னு சொல்லி, நீ பெண்ணாகவும் இரு ஆணாகவும் இரு, பிசாசு ஏதோ ஒரு வகையில உனக்குள்ளே நுழைந்து உன்னை அழிக்க பார்த்து கொண்டிருக்கிறான். அப்படித்தான் தெலீலாள் ரூபத்துல சிம்சோனை போய் தாக்குறான் பிசாசு. தெலீலாள் ரூபத்துல பிசாசு சிம்சோனை போய் தாக்குற.
அவங்களை பணம் கொடுத்து, சிம்சோனுடைய எதிரி தெலீலாளுக்கு பணம் கொடுத்து, நீ போய் அவளை நேசிக்கிற மாதிரி நடிச்சு ஏமாத்தி அவன் பலன் எங்க இருக்குன்றத கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லு, உனக்கு நான் போயிட்டு அதே மாதிரியே ஒரு முறை போய் ஏமாத்துறான். நல்லா கவனி, சிம்சோனை போய் ஏமாத்துறான். சிம்சோனே, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்டா செல்லம், உன் மேல உயிரே வச்சிருக்கேன் செல்லம், எனக்கு என்ன பண்ணு சொல்று சாமி, உன் பல்லம எங்க இருக்கு என்ன பண்ணு எனக்கு சொல்லிடு. அப்படித்தான் உன்னை கூட ஏமாத்துவாங்க. ஒருத்தர் என்கிட்ட சொல்லும் போது சொல்றாங்க, ரொம்ப அன்பா பேசினாங்க, ரொம்ப பாசமா பேசினான், அப்படித்தான் பேசினான். யார்கிட்ட? சிம்சோன் கிட்ட தெலீலாள் அப்படித்தான் பேசினான். உன் மேல நான் எவ்வளோ உயிர் வச்சிருக்கேன், உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், உன் பலன் எங்க இருக்கு, உன் பலன் எங்க இருக்கு அதை கேட்கிறான். உடனே சிம்சோன் பொய் சொல்லிட்டான். அவன் பலன் இருக்கிற இடத்த சொல்லாம பொய் சொல்லிட்டான் ஒரு முறை. இதே 16ல 15 வாசிங்களா? 15 வாசிங்க.
அப்பொழுது அவள் அவனை பார்த்து, உன் இருதயம் என்னோடு இராதிருக்க
அவன் என்ன சொல்லி ஆசை காட்டுறான் பாருங்க, உன் இருதயம் என்னோடு இராதிருந்தால்
உன்னை சிநேகிக்கிறேன் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? நீ இந்த மூன்று விசையும் என்னை பரியாசம் பண்ணினாய் அல்லவா?
மூணு விஷயம் என்கிட்ட போய் சொல்லிட்டிய, அப்ப நான் உன்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்றியா, அது பொய் தானே?
உன்னுடைய
அவன் என்ன கேக்குறான் சொல்லு, நம்மள கூட என்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்றிய, நான் இது ஒண்ணு தானே கேட்கறேன், ஏன்னா நீ செய்யறியா எனக்காக? என்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்றிய, எனக்காக உன்னை வான்னு கூப்பிடுறேன் பீச்சுக்கு போலான்னு, வரியா நீ? என்னை நேசிக்கிற நேசிக்கிறேன்னு சொல்றிய, ஒரு மெசேஜ் பண்றியா நீ? எனக்கு ஒரு மெசேஜ் பண்றியா? ஒரு ஹாயின்னு மெசேஜ் அனுப்புறியா? நம்பிடாத, இது உண்மைன்னு நம்பிடாத. உன் புருஷன் உன்னை திட்டினாலும் அது உண்மைன்னு நம்பு, உன் மனைவி உன்னை திட்டினாலும் உண்மைன்னு நம்பு, உன் அம்மா அப்பா உன்னை திட்டினாலும் உண்மைன்னு நம்பு. எனக்கு ஹாய் சொல்லாத, எனக்கு தூக்கமே வராதுன்றான் பாருங்க, அவன் தான் உன் வாழ்க்கையை கெடுக்க போறான்னு அர்த்தம். அவதான் உன் வாழ்க்கையை கெடுக்க போறான். சொன்னா என்ன சொல்றா? நான் உன்னை நேசிக்கிறேன்றிய, நீ சொல்லலையேன்றா. சரி, இப்படி தொந்தரவு பண்றானேன்ட்டு என்ன பண்றா? 16 வாசிங்க.
இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளால் நெருக்கி அலட்டி கொண்டிருந்தபடியால்
என்ன பண்ணாலா? தினம் தினம் டெய்லி டெய்லி உன்னை டார்ச்சர் பண்ணுவாங்கங்க, டெய்லி உன்னை தொந்தரவு பண்ணுவான், டெய்லி உன்னை பிரச்சனை பண்ணுவான். நம்பிடாத, என்ன பண்ணிடாத, நம்பிடாவே நம்பிடாத. உனக்கு டெய்லி ஹாய் சாப்பிட்டியா, good morning good morning message வருது, ஹாய் சாப்பிட்டியா மெசேஜ் வருதா, நம்பிடவே நம்பிடாதீங்க. என்ன பண்ணிடாதீங்க, நம்பிடவே நம்பிடாதீங்க. அதை நம்பி நீ மெசேஜ் பண்ணா அதுக்கு ரிப்ளை மட்டும் பண்ணிடாதீங்க யாருமே. அப்பேற்பட்ட மெசேஜுக்கு யாரும் ரிப்ளை பண்ணக்கூடாது. தெரியாத ஒரு நபர் உனக்கு மெசேஜ் பண்றானா அதுக்கு ரிப்ளை பண்ணவே பண்ணாத. அது உன்னை ஏதோ ஒரு பிரச்சனையில உன்னை கொண்டு போய் விட போகுதுன்னு தான் அர்த்தம். ஏதோ ஒரு பிரச்சனையில நிறைய பேருக்கு மெசேஞ்சர்ல நிறைய மெசேஜ் வரும். மெசேஞ்சர்ல நான் கூட தான் இருக்கிறேன். நிறைய பொம்பளை பசங்கெல்லாம் நிறைய மெசேஜ் பண்ணுவாங்க. கொஞ்சம் போட்டோல கொஞ்சம் அழகா இருப்பேனா, அதை பார்த்துட்டு நிறைய மெசேஜ் வரும். அதை பார்த்து மெசேஜ் வரும். ஒரு முறை பாஸ்டர் அம்மா பார்த்துட்டாங்க மெசேஜ் எல்லாம் மெசேஞ்சர்ல பார்த்துட்டு, என்ன இவ்வளோ மெசேஜ் யார் பண்ணி வச்சுக்கிறா மெசேஜ்ன்னு சொல்லி ஜெனிக்கிட்டயோ யார்கிட்டயோ கொடுத்து எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, சரி அவங்க பேசுனதையும் பாரு, நான் பேசுனதையும் பாரு, நான் எதனா தப்பான வார்த்தையில எதனா ஒரு வார்த்தை மெசேஜ் பண்ணியிருக்கேன் பாரு, நான் எதுவுமே பண்ணல, எல்லா மெசேஜும் இருக்குல்ல பாரு, எதுக்கு நான் காட்டுறேன்னா அந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் நிறைய வரும். எல்லாம் பேசி முடிச்சதும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு வரும். கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலன்னு சொல்லிட்டேன்னா அவ்வளவுதான் போச்சு. நான் ஆயிடுச்சுன்றுவேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிடுவேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு 2 குழந்தைங்க இருக்கிறாங்கன்னு ரிப்ளை பண்ணிடுவேன். சரி, அது எனக்கு பிரச்சனை இல்லைன்னு வரும் ரிப்ளை. ஆனாலும் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி எல்லாம் வரும், சில மெசேஜ் எல்லாம் வரும். படிக்கிற பிள்ளைங்க, யூஸ் பண்ற பிள்ளைங்க, இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல, மெசேஞ்சர்ல நிறைய மெசேஜ் எல்லாம் வரும். ஜாக்கிரதையா இரு. தெலீலாள் அப்படித்தான் சிம்சோனுக்கு கொடுக்குறா. டெய்லி தொல்லை பண்ணாலும், என்னை நேசிக்கலையா, என்னை நேசிக்கலையா, என்னை நேசிக்கலையான்னு. கடைசியில இவன் என்ன பண்ணிட்டான், மடியில படுக்க வச்சுட்டான் சிம்சோனை. மடியில படுக்க வச்சுட்டு இப்ப கேட்டா பாருங்க, எல்லா உண்மையும் சொல்லிட்டான். கடைசியில எல்லா உண்மையும் சொல்லிட்டான். வாசிங்க. அவனுக்கு மொட்டை அடிக்கிறது கூட தெரியல, நிம்மதியா தூங்குறான். அந்த மாதிரிதான் சில காரியங்கள் நம்மளை வந்து ஏமாத்தும். வாழ்க்கையில நமக்கு அவமானம் வரப்போகுது, நம்ம அசிங்கப்பட போறோன்ற எண்ணமே நமக்கு வராது. தப்புன்னு நீ இறங்கிட்ட அப்படின்னா நீ எவ்வளவுதான் அவமானப்பட்டாலும் சரி உனக்கு வராது. ஆனா பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்குன்றது கூட உனக்கு தெரியாது. தெலீலாள் பெருசா ஆப்பு வச்சா போச்சு, முடியும் போச்சு, முடியும் போச்சு. எப்படி போச்சு? முடியும் போச்சு. கண்ணு புடுங்கிட்டாங்க, மொட்டை அடிச்சாங்க. சிம்சோன் கண்ணை புடுங்கிட்டாங்க. கையில காலில் சங்கிலி போட்டு இழுத்துட்டு போயிட்டு காசாவோட மாவு அரைக்க விட்டாங்க. என்ன விட்டாங்க? ஒரு பலசாலிய. அவனுடைய புருஷ லட்சணம் எல்லாம் ஒரு நிமிஷத்துல அவ லட்சணத்தினால காணாம போச்சு. ஒரு நிமிஷம் அவ லட்சணம் நுழைஞ்சிச்சு. இத்தனை ஆண்டுகள் கட்டி காப்பாத்தின எல்லா புருஷ லட்சணமும் காற்றோடு காற்றாய் கலந்து போய் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போய் நின்னான். ஆனா இந்த ஒழுங்கீனமான காரியத்தினால நீ அவமதிக்கப்படுகிறாய், நீ தரித்திரம் அடைகிறாய், நீ பல விதமான சூழ்நிலைகளை கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறாய். யோசேப்பை போல இரு.
ஒழுங்கீனமான காரியங்களுக்கு எப்படி போங்க? விலகி போங்க. ஒழுங்கீனமான காரியத்துக்கு விலகி போங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இருக்கிறது. ஜாக்கிரதையா இருங்க, கவனமா இருங்க, ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா ஆண்டவரே, எனக்குள்ள எந்த அவலட்சணம் வரக்கூடாது ஆண்டவரே. எனக்குள்ள நீ படைத்திருக்கிற கிருபை, எனக்குள்ள நீ வைத்திருக்கிற காரியங்கள் ஒன்று கெட்டு போகிறதுக்கு நான் இடமே கொடுக்க கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிங்க. ஒழுங்கிடும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை மாற்றுங்க ஆண்டவரே சொல்லி இன்னைக்கு நீ விழிப்படையணும். அதுக்குதான் இந்த ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். எப்படி இருக்கணும்? ஒழுங்கீனத்துக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்க கூடாது. ஒழுங்கீனத்துக்கு இடம் கொடுக்க, காலையில எழுந்தோமா ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும், அன்றாட உன்னுடைய வேலைக்கு போகணும். எல்லா இடத்துலயும் கவனமா இருக்கும். எல்லா இடத்துலயும் எப்படி இருக்கணும்? கவனமாய். கர்த்தர் கொடுத்த கிருபை மேல மேல வளரும். இன்னும் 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 நீ அந்த யோசேப்பு உடைய வாழ்க்கையில அந்த அவலட்சணத்துக்கு இடம் கொடுக்காம இருந்ததுனால தாங்க அவருடைய வாழ்க்கை உயர்த்தப்பட்டது. உயர்வுக்கு மேல உயர்வு, உயர்வுக்கு மேல உயர்வை ஆண்டவர் கொடுத்தார். உனக்கு கர்த்தர் கட்டாயம் தருவார். சிம்சோனை போல அவலட்சணத்துல போய் விழுந்துடாதீங்க. அப்படி விழுந்து போனா இருக்கிறது எல்லாமே இழந்துருவீங்க. இப்ப இருக்கிறது கூட போயிடும் உங்களை விட்டு. அப்புறம் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடுங்க. எல்லோரும் கண்களை மூடுங்க.